கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழுவின் அருள்பணி செயல்பாடுகளின் தொகுப்பறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரை. மறைக்கல்வி பணிக்குழு. பள்ளிகளில் நடைபெறும் மறைக்கல்வி நன்னெறி கல்விக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தில் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மறைக்கல்வி தொடர்பாளர்களுக்கான திட்டமிடல் கூட்டம் மணப்பாறை, trichy ஆகிய இரண்டு இடங்களில் நடைபெறுகிறது. மாணாக்கரின் கற்றலை ஊக்கப்படுத்தும் வண்ணம் trichy யில் நான்கு நாட்களும் மணப்பாறையில் இரண்டு நாட்களும் பள்ளி மறைக்கல்வி நன்னெறி கல்விக்கான ஆண்டு விழாவும் கலை போட்டிகளும் நடைபெறுகின்றன. ஆண்டு முழுவதும் வார நாட்களில் பணிக்குழுவினர் பள்ளிகளுக்கு சென்று மறைக்கல்வி நன்னெறி கல்வி வகுப்புகளை பார்வையிடுகின்றனர். நவம்பர் மாதத்தில் ஒன்பது முதல் பனிரெண்டு வகுப்புகளுக்கும் பிப்ரவரி மாதத்தில் நான்கு முதல் எட்டு வகுப்புகளுக்கும் மறைமாவட்ட அளவிலான சிறப்பு தேர்வுகள் நடைபெறுகின்றன. மார்ச் மாதத்தில் ஆசிரியர்களுக்கான தியானம் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. பங்குகளில் நடைபெறும் ஞாயிறு மறைக்கல்விக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தில் ஞாயிறு மறைக்கல்வி ஆசிரியர்களுக்கான பயிற்சி பாசறை நடைபெறும். ஆண்டின் ஞாயிற்றுக்கிழமைகளில் செயலர், வேதியர்கள், தன்னார்வ வேதியர்கள் பங்குகளுக்கு சென்று ஞாயிறு மறைக்கல்வி வகுப்புகளை பார்வையிட்டு ஊக்குவித்து வருகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் விவிலிய மறைக்கல்விக்கான ஐந்து புதிய பாட ஏடுகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் நம்பிக்கை மறைக்கல்விக்கான நான்கு புதிய பாட ஏடுகளும் மாணவர்களுக்கு ஞாயிறு மறைக்கல்வி புத்தக பையும் மிகுந்த உழைப்புக்கு பிறகு அறிமுகப்படுத்தப்பட்டன. இவை நம் மறை மாவட்டம் கடந்தும் வேறு பல மறை மாவட்டங்களிலும் பயன்படுத்தப்படுவது நம் பணிக்குழுவிற்கு பெருமையாகும். கடந்த மூன்று ஆண்டுகளாக ஞாயிறு மறைக்கல்வி ஆண்டு விழாவானது மறைமாவட்ட அளவில் மணப்பாறை, trichy ஆகிய இரு மையங்களில் சிறப்பிக்கப்படுகிறது. ரெண்டு ஆண்டுகளாக ஞாயிறு மறைக்கல்வி மாணவர்களுக்கான சிறப்பு தேர்வானது மறைமாவட்ட அளவில் நடத்தப்பட்டு அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்படுகிறது. திருவழிபாட்டு பணிக்குழு மறைமாவட்ட சிறப்பு நிகழ்வுகளுக்கான திருவழிபாட்டு கொண்டாட்டங்களை மறைமாவட்ட திருவழிபாட்டு பணிக்குழு ஒருங்கமைவு செய்கிறது. அன்றாட புனிதர் பற்றிய குறிப்புகளும் ஞாயிறு திருவழிபாட்டு குறிப்புகளும் விவிலிய புதிர்களும் வாட்ஸ்அப் வழியாக பகிரப்பட்டு வருகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக பீட சிறார் மாநாடு நடத்தப்பட்டு பீட பணிகள் குறித்த கையேடும் பரிசுகளும் வழங்கப்பட்டு பீட சிறார் ஊக்கப்படுத்தப்படுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி அன்று திருவழிபாட்டு கருத்தமர்வானது துறவியருக்கும் பொது நிலையினருக்கும் நடத்தப்பட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் இருபது மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் மணப்பாறை, trichy ஆகிய இடங்களில் உபதேசியார்கள், பாடகர் குழுவினர், திருவழிபாட்டு குழுவினர் ஆகியோருக்கு சிறப்பு திருவழிபாட்டு கருத்தரங்கு நடைபெற்றது. விவிலிய பணிக்குழு ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தில் விவிலிய மாதத்திற்கான திருவழிபாட்டு குறிப்புகள், சுவரொட்டி ஆகியவை பங்குகளுக்கு அனுப்பப்படுகின்றன. மறைமாவட்ட அளவில் சிறப்பு விவிலிய போட்டிகள் நடத்தப்படுகின்றன. மறைக்கல்வி மாணவர்கள் வழியாக வீடுகளில் விவிலிய அரியணையேற்றம் செய்யும் சிறப்பு செயல்பாடு பல பங்குகளில் முன்னெடுக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் விபிஎஸ் எனும் விடுமுறை விவிலிய பள்ளி ஆசிரியர்களுக்கான பயிற்சி பாசறை மணப்பாறையிலும் திருச்சியிலும் நடத்தப்பட்டு வருகிறது. பங்குகளுக்கு விபிஎஸ் துணைக்கருவிகள் வழங்கப்பட்டு மே மாதத்தில் பங்குகளில் சென்று விபிஎஸ் வகுப்புகள் பார்வையிட்டு இனிப்புகளும் பரிசுகளும் வழங்கப்படுகின்றன. விபிஎஸ்ஸுக்கான தமிழக அளவிலான பாடத்திட்டத்தின் இரண்டு நூல்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நம் பணிக்குழுவால் தயாரித்து வழங்கப்பட்டன. இறைவார்த்தை ஒளியில் மக்களாட்சியை மீட்டெடுக்க எனும் தலைப்பில் தமிழக விவிலிய பணிக்குழுவின் மத்திய மண்டலத்தின் ஒருநாள் விவிலிய கருத்தமர்வு திருச்சியில் நம் மறைமாவட்ட விவிலிய பணிக்குழுவால் முன்னெடுத்து நடத்தப்பட்டது. பாலர் சபை அல்லது இயேசுவின் கண்மணிகள் இயக்கம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தில் பாலசபை வழிகாட்டி ஆசிரியர்களுக்கான கூட்டமும், டிசம்பர் மாதத்தில் பாலசபை கிறிஸ்து பிறப்பு விழா கொண்டாட்டமும், பிப்ரவரி மாதத்தில் பாலசபை தின விழா கொண்டாட்டமும் நடைபெறுகின்றன. தன்னார்வ வேதியர் அடிப்படை பயிற்சி, விவிலியம், வழிபாடு, மறைக்கல்வி ஆகிய பணிகளை தேவைக்கேற்ப தங்கள் பங்குகளில் செய்திடவும், தாங்கள் ஏற்கனவே செய்யும் பங்கு பணிகளை இன்னும் சிறப்பாக செம்மையாக செய்யவும் தன் ஆர்வலர்களுக்கு வழங்கப்படுவதே இப்பயிற்சி. ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று முப்பத்தெட்டு நபர்கள் முதல் குழுவில் தங்களது பயிற்சியை முடித்து சான்றிதழ் பெற்றனர். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று முப்பத்தைந்து நபர்கள் இரண்டாவது குழுவிலும், ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முப்பது நபர்கள் மூன்றாவது குழுவிலும் சான்றிதழ் பெற்றனர். தற்போது நான்காம் குழுவில் பயிற்சி பெறும் இருபத்தி நான்கு நபர்கள் ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தங்களது பயிற்சியின் நிறைவில் சான்றிதழ் பெற உள்ளனர். இதுவரை நூற்றி இருபத்தி ஏழு நபர்களுக்கு தன்னார்வ வேதியர் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தன்னார்வ வேதியர்களின் களப்பணிகள்.
தங்கள் பயிற்சியின் போதும் பயிற்சிக்கு பிறகும் தன்னார்வ வேதியர்கள் பல்வேறு பங்குகளுக்கும் கிளை பங்குகளுக்கும் களப்பணிக்காக சென்றனர். அவ்விடங்கள் பின்வருமாறு: தெப்பக்குளம் பங்கில் பதுவை நகர், மலம்பட்டி பங்கில் வேலப்புடையான்பட்டி, ஐயம்பட்டி பங்கில் கோட்டரப்பட்டி, செம்பட்டு, முல்லைக்குடி, கைலாசபுரம் இவற்றோடு காட்டூரில் உள்ள புனித அந்தோனியார் முதியோர் இல்லம், பழைய கோயில் அன்னை நகரில் உள்ள புனித சோக்கிம் அன்பகம் ஆகிய இடங்களையும் சந்தித்து உதவிகள் வழங்கினர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதல் மார்ச் வரை அம்மாப்பேட்டை பங்கு தந்தையின் அழைப்பின் பேரில் கிளை பங்குகளான முத்தனம்பட்டி, ஆலம்பட்டி புதூர் ஆகிய இடங்களுக்கு ஒவ்வொரு ஞாயிறும் மாலை நேரத்தில் நான்கு தன்னார்வ வேதியர்கள் மறைக்கல்வி வகுப்பு எடுக்கச் சென்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் முதல் நவம்பர் வரை சோமரசம்பேட்டை, கிராப்பட்டி, பாத்திமா நகர், லூர்து நகர், சுப்பிரமணியபுரம், காமராஜ் நகர், மேலப்புதூர், துரசாமிபுரம், அருங்கொடை இல்லம், பொன்மலை, உறையூர், அம்சம் பங்கின் கிளைப்பங்கான நாவலூர் குட்டப்பட்டு, ஐயம்பட்டி, மலம்பட்டி ஆகிய பதினாலு பங்குகளில் நடமாடும் விவிலிய கண்காட்சியானது தன்னார்வ வேதியர்களால் நடத்தப்பட்டது. இவை தவிர தன்னார்வ வேதியர்களுக்கான சிறப்பு கருத்தரங்குகள், திருப்பயணம், கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம், தொடர் பயிற்சி வகுப்புகள், தொடர் களப்பணிகள் ஆகியவை நடைபெறுகின்றன. நன்றி.